ஓம் சாய்ராம், ஓம் முருகா சரணம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் இத்தனை நாள் வீடியோ போடலை அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் தைப்பூசத்துக்கு உங்களோட விரதம், நீங்கள் இருக்க விரதத்தை பற்றி எங்க கூட ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மெயில் பண்ணியிருந்தாங்க. உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நான் எப்படி தைப்பூசம் விரதம் இருக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்றதே நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நான் இத்தனை நாள் வீடியோ போடாததுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு 2 மாதமாக ரொம்ப ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அதனால தான் நான் வீடியோ போடவே இல்லை. இப்போது ஓரளவுக்கு ஓகே ஆயிடுச்சு. நான் வந்து தைப்பூச விரதம் எப்படி இருக்க ஆரம்பித்தேன் அப்படின்றத முதல்ல நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். தைப்பூச விரதம் 2004 தைப்பூசத்துக்கு முன்னாடி எங்களுக்கு நடந்த ஒரு அற்புதம், முருகப்பெருமான் செய்த ஒரு மிகப்பெரிய அற்புதத்தினால தான் நான் தைப்பூச விரதமே இருக்க ஆரம்பித்தேன். அது என்னென்னா, 2004 ஜனவரி மாதம் தைப்பூசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, என் பொண்ணுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை. அவளுக்கு அப்போ வந்து ஒரு வயசு கூட ஆகலை. அவளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தது. டிசென்ட்ரி வந்து போயிட்டே இருந்தது. அப்படியே பச்சை பச்சையாக அப்படியே டிசென்ட்ரி போயிட்டே இருந்தது. டாக்டர்கிட்ட போய் காமிச்சா அவங்க இன்ஜெக்ஷன் போடுறாங்க, டேப்லெட் கொடுக்குறாங்க, சிரப் கொடுக்குறாங்க. ஆனாலும் அந்த குழந்தைக்கு வந்து சரியாகவே இல்லை. டிசென்ட்ரி போயிட்டே இருக்குது, ஃபீவர் வந்து கொளுத்துது. அடுத்த நாள் தைப்பூசம். அப்போ நான் முருகப்பெருமான்கிட்ட முத நாள் சொல்கிறேன், முருகா நாளைக்கு தைப்பூசம், என் பொண்ணு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருக்கா, அவளை எப்படியாவது நல்லபடியாக குணப்படுத்தி கொடுத்துரு, நான் உனக்கு தைப்பூச விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் முருகன்கிட்ட வேண்டுதல் வைக்கிறேன். நான் முருகன்கிட்ட வேண்டுதல் வச்சுட்டு அன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு வந்து ஹை ஃபீவர், பயங்கரமாக ஃபீவர் கொளுத்துது. டாக்டர் கொடுத்த டேப்லெட்டும் கொடுத்துட்டோம், சிரப்பும் கொடுத்துட்டோம். ஆனாலும் ஃபீவர் வந்து விடவே இல்லை. என் ஹஸ்பண்ட் வந்து என் குழந்தைய பார்த்துட்டு தண்ணியில் வந்து துணியை வச்சு நனைச்சி அப்படியே உடம்பு ஃபுல்லாக அப்படியே ஒத்தடம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா உடம்பு வந்து ரொம்ப சூடாக இருக்குது அப்படிங்கும்போது உடம்பு வந்து ஒத்தடம் கொடுக்க சொல்லியிருந்தாங்க டாக்டர். அப்படியே லைட்டாக அப்படியே உடம்பு வந்து ஒத்தி ஒத்தி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் நம்புவீங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 12 மணி, 12 மணிக்கு அப்படியே எந்திரிச்சு உக்காந்துட்டான் என் குழந்தை. எந்திரிச்சு உக்காந்து விளையாட ஆரம்பிச்சிருச்சு. நம்பவே முடியல. அடுத்த நாள் தைப்பூசம் 12 மணி அப்படிங்கும்போது அது அடுத்த நாளோட கணக்கு, நாள் பிறந்துருச்சு. அப்போது அந்த தைப்பூசம் அன்னைக்கு காலையில் 3 நாள் கஷ்டப்பட்டா தைப்பூசம் அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு உக்காந்துட்டா. 12 மணி ஸ்டார்ட் ஆகுது, எந்திரிச்சு உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிட்டா. மிகப்பெரிய அற்புதம் முருகப்பெருமான் செஞ்சார் 2004. எங்களால் மறக்கவே முடியாது. அடுத்த நாளே நாங்கள் என்ன பண்ணோம், முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டு பக்கத்தில் உள்ளவங்க குழந்தைங்க எல்லாரையும் கூப்பிட்டு வீட்டில் வந்து சாப்பாடு செஞ்சு போட்டோம். 2004லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம அதை வந்து கண்டினியூவாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் எனக்கு தைப்பூசத்துக்கு நடந்த மிகப்பெரிய ஒரு அற்புதம். இது மாதிரி நிறைய பேருக்கு முருகப்பெருமானால நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. நேற்று கூட நம்ம கடைக்கு ஒரு சாய்ராம் வந்தாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு நடந்த நிறைய அற்புதங்கள், தைப்பூசத்துக்கு நடந்த அற்புதங்கள் அவ்வளோ விஷயங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணாங்க.
இது எல்லாமே நான் இன்னொரு வீடியோவில் முருகப்பெருமானோட அற்புதத்தை சொல்கிறேன். இப்போ தைப்பூச விரதத்தை பற்றி பார்க்கலாம். தைப்பூச விரதம் நாங்கள் அடுத்த 2005லேருந்தே எப்படி இருக்க ஆரம்பித்தோம், எங்களுக்கு எப்படி சொன்னாங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். நாங்கள் வந்து தைப்பூசத்துக்கு முன்னாடி 21 நாள் கணக்கு வச்சு விரதம் இருப்போம். சில பேர் வந்து 48 நாளுமே விரதம் இருப்பாங்க. சில பேர் 21 நாள் கணக்கு வச்சு இருப்பாங்க. சில பேர் வந்து தைப்பூசம் அன்னைக்கு மட்டுமே விரதம் இருக்கவங்களும் இருக்காங்க. இப்போ மாலை போட்டு போகிறாங்க, கோயிலுக்கு பாத யாத்திரையாக போகிறாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் 48 நாள் விரதம் இருப்பாங்க. மாலை போட்டுக்குவாங்க, காப்பு கட்டிக்குவாங்க. அவங்க செப்பல் போடாமல் 48 நாள் விரதம் இருக்கவங்களும் இருக்காங்க. 21 நாள் விரதம் இருக்கவங்களும் இருக்காங்க. பழனிக்கு பாத யாத்திரையாக மாலை போட்டுட்டு போவாங்க. இப்போ நம்ம வீட்டில இருந்து நம்ம பூஜை பண்ணணும் முருகப்பெருமானுக்கு அப்படின்னா 48 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாளையிலேருந்தே, அதாவது டிசம்பர் 25ஆம் தேதி நாளையிலேருந்தே நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசத்துக்கு நீங்கள் அழகாக 48 நாள் விரதம் இருக்கலாம். இந்த 48 நாள் நீங்கள் விரதம் இருக்கிறதாகட்டும், இல்லை 21 நாள் விரதம் இருக்கிறதாகட்டும், முருகப்பெருமானுக்கு எப்படி விரதம் இருக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். எங்களுக்கு சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் எப்படி விரதம் இருக்கோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா வீடு வாசல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு, விரதம் இருக்க ஆரம்பிக்கிற அன்னைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே நல்லா குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு முன்னாடி உங்களோட கோரிக்கையை வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு 11 ரூபாய் காணிக்கையோ எடுத்து ஒரு துணியில், மஞ்சள் துணியில் வச்சு கட்டி முருகப்பெருமானுக்கு முன்னாடி என்னோட கோரிக்கையை நிறைவேற்றி கொடு முருகா அப்படின்னு சொல்லி, நான் இந்த விரதம் இதுக்காண்டி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானுக்கு முன்னாடி அந்த காணிக்கையை வச்சுருங்க. அந்த மஞ்சள் துணியில் கட்டின காணிக்கையை முருகப்பெருமானுக்கு முன்னாடி வச்சுட்டு, முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு உங்ககிட்ட இருக்க நெய்வேத்தியத்தை வைக்கலாம். பால் வைக்கலாம், பழங்கள் வைக்கலாம், கற்கண்டு வைக்கலாம். தினமும் உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை முருகப்பெருமானுக்கு வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு முன்னாடி உக்காந்து உங்களுக்கு என்ன தெரியுமோ, கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், இல்லை வேல்மாறல் தெரிஞ்சாலும் வேல்மாறல், சண்முக கவசம், இந்த மாதிரி திருப்புகழ், இந்த மாதிரி முருகப்பெருமானோட கவசங்கள் நிறைய இருக்குது. இது எல்லாமே நம்ம பாராயணம் பண்ணலாம். உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை வந்து முருகப்பெருமானுக்கு முன்னாடி உட்காந்து நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணி முடிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் ஆரத்தி எல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களோட நார்மலான வேலையை நீங்கள் பாருங்கள். விரதம் அப்படின்னா சாப்பிடாம தான் நாங்கள் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை. சாப்பிடாம இருக்கவங்களும் இருக்காங்க. ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு பாலும் பழமும் சாப்பிட்டுட்டு அப்படியே விரதம் இருக்கவங்களும் இருக்காங்க. இல்லை அப்படிங்கிறவங்க தாராளமாக 3 நேரமே சாப்பிட்டுட்டு முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கலாம். அதில் எந்த தப்புமே கிடையாது. முக்கியமான ஒரு விஷயம், இந்த 48 நாள் விரதம், இந்த 21 நாள் விரதத்தில் நம்ம கடைபிடிக்க வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, தாம்பத்திய உறவுல இருக்கக்கூடாது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வந்து இந்த பீரியட்ஸ் டைம் வந்து கணக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மட்டும் விரதம் இருக்க போகிறதில்ல, நம்ம வீட்டில் உள்ளவங்களும் விரதத்தில் தான் இருப்பாங்க. அப்படிங்கும்போது பெரியவங்களாகட்டும், இல்லை உங்கள் ஹஸ்பண்ட், இல்லை உங்கள் குழந்தைங்க யாராகட்டும், உங்கள் பீரியட்ஸ் டைமில் அவங்க போய் விளக்கேற்றி சாமி கும்பிடலாம். நம்ம வந்து முருகப்பெருமான் கிட்ட போகாமல் நம்ம நார்மலாக எப்பவும் போல் இருந்துக்கலாம். அந்த பீரியட்ஸ் டைம் கணக்கு பண்ண வேண்டாம். நார்மலாக 21 நாள் 48 நாள் அப்படியே கண்டினியூவாக நம்ம இருந்துக்கலாம். அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. மனசில் எந்த விதமான குழப்பமுமே இல்லாமல் முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டு முருகப்பெருமான் முன்னாடி உங்கள் கோரிக்கையை வச்சுட்டு, தைப்பூசத்துக்கு நான் விரதம் இருக்கேன் முருகா, என்னோடய கோரிக்கையை நிறைவேற்று அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன கோரிக்கை இருந்தாலும் முருகப்பெருமான்கிட்ட சொல்லிவிட்டு 11 ரூபா முடிஞ்சு வச்சுட்டு விரதத்தை ஆரம்பிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கவசங்களை படிங்க. முருகப்பெருமானை நினச்சி முருகப்பெருமான பெருமைகளை நிறையா பேசுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அற்புதங்களையும் நிறையா பேருக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி முருகப்பெருமானை நினச்சி விரதம் இருக்கவங்களுக்கு அந்த தைப்பூசத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவங்களோட வேண்டுதல் நிறைவேறிடும். நிறையா பேர் பழனி பாத யாத்திரை போகிறதுக்கு முன்னாடியே என்னோடய வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதெல்லாம் நான் நிறையா விஷயங்கள் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நிறைய நிறைய அற்புதங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப உங்கள் மனசை குழப்பிக்காமல் முருகப்பெருமானை நினச்சி தைப்பூசத்துக்கு 48 நாள் நாளையிலேருந்து ஆரம்பிங்க. 21 நாள்லாம் பிப்ரவரி 11லேருந்து கணக்கு பண்ணி ஆரம்பிச்சுக்கோங்க. எந்த வித மனது குழப்பமுமே இல்லாமல் இந்த 48 நாள் இல்லை 21 நாள் நீங்கள் எத்தனை நாள் விரதம் இருக்கீங்களோ அத்தனை நாளுமே காலையிலையும் சாயங்காலமும் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் காமிச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாரோட வேண்டுதலும் முருகப்பெருமான் சீக்கிரமாக நிறைவேற்றி தருவாங்க. உங்கள் வேண்டுதல் வந்து தைப்பூசத்துக்கு முன்னாடியே நிச்சயமாக நிறைவேறிடும் முருகப்பெருமானோட ஆசீர்வாதத்தோட. இன்னும் அடுத்தடுத்து முருகப்பெருமானோட பல பல அற்புதங்கள் நம்ம பேசலாம். இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் முருகாசரணம்.